ரமணர் அருளிய நான் யார் என்ற புத்தகத்துடைய தொடர் பதிவு தான் இது. ஆல்ரெடி 2 பதிவுகள் இருக்கு. நீங்க பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த பதிவு புரியும். Hi guys, welcome to Saranity. நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு இந்த உடம்பு நான் இல்லை, இந்த மனசு நான் இல்லை, இந்த ஐம்புலன்கள் மெய்வாய் கண்மூக்கு செவி இது நான் கிடையாது, கர்மேந்திரியங்களும் நான் கிடையாது. அப்ப நான் யார் அப்படின்னா இதெல்லாம் நீ கிடையாது அப்படின்னு எந்த அறிவு உனக்கு சொல்லுதோ அந்த பிரக்ஞை, அந்த அவேர்னஸ், அந்த அவேர்னஸ் தான் நீ அப்படின்னு சொல்றாரு. அந்த அவேர்னஸ்னா என்னது அது அப்படின்னு கேட்டா அதுதான் சச்சிதானந்தம் அப்படிங்கிறாரு. சத்து சித்து ஆனந்தம், existent consciousness then blissfulness. So அப்போ இந்த அறியாமையில தான் நான் இருக்கேன், இதெல்லாம் நான் இல்லை அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த அறியாமை விலகணும், ஆன்ம சொரூப தரிசனம் கிடைக்கணும்னா இந்த சொரூப தரிசனம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டா இந்த ஜகம் ஆகிய ஜடப்பொருள் நிலையானது இல்லை அப்படிங்கிற அந்த மாயை விலகுச்சுன்னா உனக்கு ஸ்வரூப தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்ப இந்த ஜகம் நீங்காத வரைக்கும் ஸ்வரூப தரிசனம் கிடைக்காதான்னு கேட்டா ஆமா, இந்த ஜகத்தை நீ உண்மைன்னு நம்புற மட்டும் உனக்கு ஸ்வரூப தரிசனம் கிடைக்காது அப்படின்றத தீர்க்கமா சொல்றாரு ரமணர். அப்போ இந்த மனம்தான் இந்த ஜகத்தை நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுது. நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இப்ப நீங்க ஒரு ஸ்ட்ரீட்ல நடக்கிறீங்க, நிறைய தடவை அதே ஸ்ட்ரீட்ல போயிருப்பீங்க. பட் உங்களுக்கான தேவை இருக்கிறப்பதான் அதுக்கான விதயங்கள் கரெக்டா அந்த தெருவில் உங்க கண்ணுல படும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க இளநீ குடிக்கணும் அப்படின்னா நிறைய முறை அந்த ஸ்ட்ரீட்ல போயிட்டு வந்திருப்பீங்க. அங்க ஒரு இளநீ கடை இருக்கிறத நீங்க நோட் பண்ணி கூட இருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு அந்த இளநீ குடிக்கணும், அந்த தாகம் எடுக்குதுங்கிற மொமெண்ட் நீங்க அதோட அந்த இளநீ இளநீ இளநீன்னு அதை பத்தி மட்டும்தான் யோசிச்சு அது எங்க இருக்குன்னு மட்டும்தான் தேடுவீங்க. புரியுதா? அந்த மாதிரி நம்ம மனதோட ப்ரொஜெக்ஷன் தான் இந்த ஜெகம். இது என்டையரா இது எல்லாமே மாயையிலிருந்து உருவாகினதுதான். மாயையை பத்தி பேசினா நம்ம சித்தாந்தத்துக்குள்ள போயிடுவோம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா மும்மலத்துல ஆணவம் கன்மம் மாயையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டதுதான், which means அசுத்த மாயையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டதுதான் இந்த என்டையர் உலகமே, இந்த ஜெகமே, நம்மளையும் சேர்த்து. ஓகேங்களா? அப்போ இந்த மாயை பொய், இது ஒண்ணும் இல்லை அப்படின்னு நம்ம மனசுக்கு நம்ம புரிய வச்சுட்டோம்னா இந்த ஜெகம் மறைஞ்சிடும். மனதுக்கு புரிஞ்சிடுச்சு, மனம் அடங்கிடுச்சுன்னா ஜெகமும் அடங்கிடும். ரெண்டுமே வந்து டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல்ங்க.
எப்படி சொல்றது, மனம் அடங்கும் போது ஜகமும் அடங்கும். மனம் விழித்திருந்ததுன்னா ஜகமும் விழித்திருக்கும். அதனாலதான் நமக்கு தூக்கத்துல இந்த ஜெகத்தை பத்தியான எந்த நினைவுமே இல்லை பாத்தீங்களா? நம்ம தூங்குறோம்ல, இந்த தூக்கத்தோட இருக்கிறப்போ நம்மளுக்கு மனம் இயங்குதா? இயங்கல. மனம் தூக்கத்துல அடங்கி இருக்கு. அதனாலதான் நம்ம இந்த புற உலக பத்தியோ இந்த ஜட பொருட்கள் பத்தியோ எந்த சிந்தனையும் நம்மளுக்கு எழ மாட்டேங்குது, எண்ணங்களே நம்மளுக்கு எழ மாட்டேங்குது. அடுத்த கொஸ்டின் இதுதான் கேக்குறாங்க ரமணர் கிட்ட. இயல்பு, மனதோட இயல்பு என்ன, நேச்சர் ஆஃப் மைண்ட் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ரமணர் பதில் சொல்றாரு, எண்ணம் தான் மனதோட ஸ்வரூபமே அப்படிங்கிறாரு. எண்ணம் தான் மனதுக்கு வந்து சக்தியை கொடுக்குது, மனம் தான் அடுக்கடுக்கான எண்ணத்தை உருவாக்குது. இது என்ன குழப்புற மாதிரி இருக்கா? இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். இந்த விதை முந்தியா பழம் முந்தியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கான்செப்ட் தான் இது. இப்போ உங்ககிட்ட ஒரு மாங்காய் விதை இருக்கு, மாமர விதை இருக்கு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இந்த விதையில இருந்து தான் இந்த மரம் வந்திருக்கும், மாம்பழம் வந்திருக்கும் அப்படின்றீங்க. நான் என்ன சொல்றேன், இந்த விதையே மாம்பழம் இருந்து மரம் இருந்ததுனால தானே வந்தது அப்படிங்கிறேன். அப்போ விதை முந்தியா பழம் முந்தியானா இதுக்கு இது ஆதாரம், இதுக்கு இது ஆதாரம். புரியுதா? அந்த மாதிரிதான் எண்ணங்கள் தான் மனதுக்கு வழிவகுக்குது, மனம்தான் அடுக்கடுக்கான எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அப்போ மனசு அடங்கணும் அப்படின்னா எண்ணம் அடங்கணும். அப்ப மனசு எப்படி அடங்கும், எண்ணம் எப்படி அடங்கும், இதுக்கு என்ன வழி அப்படின்னா தீவிரமான ஆன்ம விசாரம் தான் ஒரே வழி அப்படிங்கிறாரு ரமணர். இந்த நான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நான், இந்த ஐ வந்து எந்த அளவுக்கு நமக்குள்ள பதிஞ்சு போயிருக்குன்னா, இது எல்லாமே நான் தான், நான் தான், நான் தான் அப்படிங்கிற மாயைக்குள்ள நம்ம உழண்டுட்டு இருக்கிற அளவுக்கு நமக்கு பதிஞ்சு போயிருக்கு. அந்த நானை நம்ம தான், செல்ஃப் அப்படின்னு மாத்தணும். ஐய வந்து செல்ஃபா நம்ம வந்து அவேர்னஸோட கையாளணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்க மனசுக்குள்ள இருந்து ஏதாவது எண்ணம் எழும்புது அப்படின்னா நீங்க உடனே என்ன பண்ணணும், அந்த எண்ணம் எதுக்கு வருது, யாருக்கு வருது அப்படின்னு கேள்வி கேட்கணும். உடனே உங்களுக்கு என்ன பதில் கிடைக்கும், எனக்கு வருது அப்படின்னு கிடைக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, நான் யார் அப்படிங்கிற கேள்வியை கேட்பீங்க. அப்ப மறுபடியும் நான் யாருன்னு கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைக்குமா? என்னன்னு கிடைக்கும்? இந்த உடம்பு நான் இல்லை, இந்த மனசு நான் இல்லை, இந்த இந்திரேனியம் நான் இல்லை, இந்த கர்மேனியம் நான் இல்லை, இந்த ஜெகமும் நான் இல்லை. அப்ப நான் யார்? நான் ஒரு சுத்த பிரக்ஞை, நான் ஒரு அவேர்னஸ், நான் ஒரு பியூர் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது கன்க்ளூஷன் கிடைக்கும். இததான் ஒரு ஒரு சிந்தனை எழும்போதும் அப்ளை பண்ண சொல்றாரு. எந்த சிந்தனை எழுந்தாலுமே ஆன்ம விசாரம் மட்டும்தான் ஒரே டூல் நம்மளுக்கு இதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு.
அப்ப என் எண்ணங்கள் அடங்குறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னா, இந்த கேள்விகளை நீங்க எழுப்ப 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 தானா மனம் அடங்கும். மனம் அடங்குச்சுன்னா மனம் தானே எண்ணத்தை கொடுக்குது, அப்ப இந்த எண்ணங்களும் அடங்கும். இப்ப வைசி வெர்சா எண்ணம் தான் மனதுக்கு சொரூபமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்ல, அப்ப எண்ணம் எப்படி அடங்கும் அப்படின்னும் போது உங்க மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணம் அடங்கிடும். அதுலதாங்க சூக்ஷ்மமே இருக்கு. ஆமா, நம்ம வாசி தான் எல்லாமே. நீங்க வாசி வாசி வாசின்னு சொல்லுங்க, அது சிவா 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 அப்படின்னு வரும். நீங்க உங்க வாசிய உங்களோட ஒரு ரிச்சுவலா கடமையா விழிப்புணர்வோட, ஆமா இப்ப நான் மூச்சு விடுறேன், ஆமா இப்ப நான் மூச்சு உள்ள இழுக்கிறேன், மூச்சு உள்ள போகுது, மூச்சு வெளியில வருது அப்படின்னு உங்களோட வாசியை நீங்க கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மனம் கொஞ்சம் கொஞ்சமா அடங்கும். அந்த மனதுல இருந்து வெளிப்படுற எண்ணமும் அடங்கும். எண்ணங்கள் அடங்குறதுனால மனதுக்கும் வலிமை இல்லாத போகும். மனம் அடங்கிடுச்சுன்னா ஜகம்னு ஒரு பொருள் இல்ல, அது மாயை அப்படின்னு நீங்க புரிவீங்க. மனமும் அடங்கிடுச்சு, ஜகமும் அடங்கிடுச்சுன்னா ஆன்மஸ்வரூபம், ஆன்மஸ்வரூப தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆன்மஸ்வரூப தரிசனம் உங்களுக்கு கிடைக்க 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 இதுலயே நீங்க திளைத்து இருக்க கொஞ்சம் கொஞ்சமா படி ஏறி போறோம், டாப்க்கு போயிடுறோம். அங்கேயே நம்ம திளைத்து இருக்கணும்ல, கீழே திருப்பி உருண்டு வந்துடக்கூடாதுல்ல. சோ இந்த பிராக்டிஸ நம்ம செய்துகிட்டே இருக்கணும். அது எந்த அளவுக்கு அப்படின்னா, நீங்க புதுசா உங்களோட ரெசிடென்ஸை வந்து ஷிஃப்ட் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுப்போம். பழக்கம் இல்லாத இடம். ஸோ நீங்க வெளியில எங்கேயாவது கடைக்கு போயிட்டு வரும்போதோ இல்லை வேற எங்கேயாவது நீங்க போயிட்டு வரும்போதோ ரொம்ப கான்சியஸா அவேர்னஸோட, ஓகே மூணாவது தெரு, மூணாவது தெருல இருந்து லெஃப்ட் எடுக்கணும், அதுக்கப்புறமா ரைட் எடுக்கணும், அதுக்கப்புறமா நடந்துகிட்டே போனா ஓகே அங்க ஒரு கிரீன் கலர் பில்டிங் வரும், அந்த பில்டிங்ல இருந்து லெஃப்ட் எடுத்தா நம்மளது நாலாவது வீடு அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ கான்சியஸா அந்த குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நடந்துக்குவீங்க. கரெக்டா? இதே உங்களுக்கு அந்த இடத்துல நீங்க வருஷ கணக்கா இருந்து பழகிட்டீங்க. அப்போ இவ்வளோ கான்சியஸா இருப்பீங்களா சொல்லுங்க? அப்படியே கேஷுவலா போவீங்க, கண்ணை மூடி விட்டா கூட கேஷுவலா போவீங்க. எதையோ நீங்க சிந்தனை செஞ்சிருந்தா கூட உங்க கால் தானா நடந்து உங்க வீட்டுக்கு வந்துரும். கரெக்டா? ஏன்னா உங்களுக்கு பழகிடுச்சு. ஆன்ம விசாரணையும் அதே மாதிரி தான் காய்ஸ், செல்ஃப் என்கொயரியும் அதே தான். ஒன்ஸ் நீங்க உங்களோட மனதை அடக்கி இந்த ஜெகம் தோற்றம் இது எல்லாமே மாயை அப்படிங்கிறத புரிய வச்சு இந்த ஜெகத்தையும் நீங்க அடக்க ஆரம்பிக்கிறீங்களோ, இல்ல இது ஒரு பொருட்டே இல்ல, இதெல்லாம் மாயை அப்படின்னு உங்க ஆன்ம விசாரணையை நீங்க செய்ய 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 உங்களோட ஆன்மஸ்வரூப தரிசனத்தை நீங்க நிலைநிறுத்திக்கிட்டே இருக்க அட் ஒன் மொமெண்ட் உங்களுக்கே தெரியாம நீங்க இந்த அவார் ஸ்டேட்ல தான் இருப்பீங்க. இப்ப எப்படி தானா உங்க கால் நடந்து வீட்டுக்கு வந்தது, அந்த மாதிரி நீங்களே இன்னைக்கு நம்ம இதை பத்தி யோசிக்கலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். பிஜிஎம் மாதிரி அந்த அந்த சிந்தனை அப்படியே உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இதை தான் மணிவாசகர் சொன்னாரு, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு. கண் இமைக்கிற நேரம் கூட நான் உன்னை விட்டு போகலையே, நீ எனக்குள்ளவே தான் இருக்க, நான் உன்னை நினைச்சுக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்றது. இதுதான் ஆன்ம விசாரணையோட அல்டிமேட் ஆன டார்கெட். நீங்களே விட்டுட்டாலும் அது உங்களை அப்படியே பின்தொடர்ந்துகிட்டே வரும். நற்றவா உன்னை நான் மறைக்கினும் சொல்லும் நான் நமசிவாயவேங்கிற மாதிரிதான். உங்க நாக்க நீங்க பழக்கிட்டீங்கன்னா நீங்களே உங்களை சித்தமே உங்களுக்கு வேலை செய்யாம போனா கூட அதை சிவன்பால் வைத்த பிறகு அது எப்படி இறைவனை பற்றி நிற்குமோ, ஆண் நான் நானுங்கிற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா தான் தான் அப்படின்னு மாறும். சுத்த பிரக்ஞை உங்களுக்கு இந்த ஞானத்தை அப்படியே ஒரு ஃப்ளோல உங்களுக்கு அப்படியே நடக்கும். ஓகே, இதை எவ்வளவு நாள் செய்யணும், இன்னும் எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்ற கொஷின் அண்ட் ஆன்சர்ஸா அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி.